இதே மாதிரி உங்க வீட்லயும் குழந்தைங்க ஃபோன் வச்சு விளையாடிட்டு இருந்தாங்கன்னா என்னென்ன பிரச்சனை வரும்னு சொல்ற வீடியோவை ஃபுல்லா பாருங்க ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி குழந்தைங்க போன்ல அதிகமா வீடியோ பாக்குறதுனால அவங்களுக்கு மெமரியில ப்ராப்ளம்ஸ் ஸ்பீச் டிலே அண்ட் அட்டென்ஷன் ஸ்பேன்ஸ் கம்மி ஆயிடும் செகண்ட் ஃபோனை பக்கத்துல வச்சு பாக்கிறதுனால அவங்க கண்ணுல மயோப்பியான்ற ப்ராப்ளம்ஸ் வர வாய்ப்பு இருக்குறதுனால அவங்க கழுத்துல அஞ்சு மடங்கு லோடு அதிகமாக வாய்ப்பு இருக்கு இதனால கழுத்துல இருக்க மசில் ஸ்ட்ரெயின் அண்ட் கண்ணில் இருக்க ஐ ஸ்ட்ரெயின்னால ஹெட் ஏக்ஸ் அண்ட் மைக்ரைன்ஸ் ப்ராப்ளம் இன்க்ரீஸ் ஆகிடும் தேர்ட் பசங்க இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் ஸ்வைப் பண்ணிட்டே இருக்கும்போது நிமிஷத்துக்கு ஒரு எமோஷன் மாறிட்டே இருக்கு பிரெய்னால இதை அவ்வளோ சீக்கிரமா ப்ராசஸ் பண்ண முடியாதனால அதிகமான கோவம் வருது பிடிவாத குணம் ஃப்ரஸ்ட்ரேஷன் வருது இதே குணத்தை ஸ்கூல்ல எடுத்துட்டு போய் வெளிப்படுத்துறாங்க இதனால அவங்களால சரியா படிக்க முடியாம ஆங்ஸைட்டி அண்ட் டிப்ரெஷன்ஸ்லாம் வர வாய்ப்பு இருக்கு இப்படியே உங்க பசங்களை நீங்க கண்டுக்காம விட்டுட்டீங்கன்னா ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள ட்ரக் அடிக்ஷனை விட மோசமான விளைவுகளை ஏற்படுத்திட்டோம் இதை உடனே ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா நோ மொபைல்ஸ் கமெண்ட் பண்ணுங்க அதை பத்தி டீடைல்டா ஃபியூச்சர்ல ஒரு வீடியோ பண்றேன் தயவு செஞ்சு இந்த இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷனை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க